அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரு அற்புத சூரா. இந்த சூரா வந்து அனைவருக்குமே ஒரு பாதுகாப்பு பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரைத்த ஒரு சூரா. இந்த சூரா ஓதும்போது அனைத்து ஆபத்துகளை விட்டும் அல்லாஹு தாலா ஓதுபவர்களை பாதுகாக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை ஓதிட்டு வருபவர்களை சைத்தான், சூனியம், செய்வினை இது எதுவுமே வந்து கிட்ட நெருங்காது. இது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சூரா. அந்த சூரா வந்து சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ராவின் கடைசி இரு வசனங்களை தினமும் தூங்கும் முன் ஒரு தடவை ஓதிக்கொள்ளணும். இதை வந்து தினமும் ஓதிட்டு வருவதனால் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் அல்லாஹு தாலா ஓதுபவர்களை காக்கிறான். இது வந்து ஒரு அற்புதமான சூரா. இந்த சூறாவை இன்றிலிருந்து ஓதத் தொடங்குங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.